ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முக்கியமான விருதுகள் பற்றி பார்க்கலாம். விருதுகளிலிருந்து கட்டாயமாக நமக்கு ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க கரண்ட் அஃபேர்ஸில். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யுவ புரஸ்கர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த விருது எதற்காக வழங்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கியத்திற்கு இளம் எழுத்தாளர்களின் பங்களிப்புகளை அங்கீகரிக்கும் வகையில இந்த யுவ புரஸ்கர் விருது வழங்கப்பட்டு வருது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கூத்தொன்று கூடிற்று என்று சிறுகதையை எழுதிய லட்சுமி ஹர் என்பவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ நூல் மற்றும் ஆசிரியர் இது இரண்டுமே வந்து பார்த்துக்கோங்க. யுவ புரஸ்கர் விருது கூத்தொன்று கூடிற்று என்ற சிறுகதைக்காக ஆசிரியர் லட்சுமி ஹருக்கு இது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பால சாகித்ய புரஸ்கார் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த விருது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான இலக்கியத்தில் சிறந்து விளங்கும் எழுத்தாளர்களுக்கு வழங்கப்பட்டு வருது. இந்த வருடம் ஒற்றை சிறகு ஓவியா என்ற புதினத்தை எழுதிய ஆசிரியர் விஷ்ணுபுரம் சரவணனுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து தேசிய மின் ஆளுமை விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுல தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து எதுன்னு பாத்தீங்கன்னா ரோகிணி கிராம பஞ்சாயத்து. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவின் துலே மாவட்டத்துல இருக்கு. இங்கு நூறு சதவீதம் டிஜிட்டல் மாற்றம் செய்யப்பட்ட சாதனைக்காக தேசிய மின் ஆளுமை விருதிற்கு இந்த ரோகிணி கிராம பஞ்சாயத்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக அழகி பட்டம். இந்த போட்டி எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் உள்ள ஹைடெக்ஸ் கண்காட்சி மையத்துல நடைபெற்றது. உலக அழகி பட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வென்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓபல் சுச்சாட்டா ஸ்வாங்ஸ்ரீ என்பவர். இவர் தாய்லாந்தை சார்ந்தவர். கடந்த வருடம் உலக அழகி பட்டத்தை வென்றவர் செக் குடியரசின் கிறிஸ்டினா பிஸ்கோவா. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்வதேச புக்கர் பரிசு. இந்திய எழுத்தாளர் பானு முஸ்டாக் என்பவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்வதேச புக்கர் பரிசு வழங்கப்பட்டுள்ளது. புக்கர் பரிசு நமக்கு அடிக்கடி தேர்வுல கேட்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணிக்கோங்க, மிக முக்கியமானது. ஸோ இவர் எழுதிய ஹாட் லேம்ப் என்ற சிறுகதை தொகுப்பிற்காக இவர் புக்கர் பரிசிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. கடந்த வருடம் சமந்தா ஹார்விக்கு புக்கர் பரிசு வழங்கப்பட்டுள்ளது. அவர் எழுதிய நாவல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிட்டல். அடுத்து ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது. ஸோ லாஸ்ட் இயர் குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஞானபீட விருதுல இருந்து தான் கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுவும் நம்ம பார்த்துக்கலாம், எக்ஸாமில் கேட்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருதை வென்றவர்கள் குல்சார் மற்றும் ராமபத்ராச்சாரியா ஆகிய இருவருக்கு ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது வழங்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஞானபீட விருது. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டே கேட்டு ஒரு எக்ஸாம்ல நமக்கு கொஷின் கேட்டிருந்தாங்க. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது? ஞானபீட விருது. ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத் குமார் சுக்லா. அடுத்து லதா தீனாநாத் மங்கேஷ்கர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆதித்ய பிர்லா குழுமத்தின் தலைவரான குமார் மங்கலம் பிர்லா என்பவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏபல் பரிசு. இதுவும் மிக முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். கணிதத்தில் மிகவும் மதிப்புமிக்க விருதுகள்ல ஒன்றுதான் இந்த ஏபல் பரிசு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இந்த பரிசு ஜப்பானிய கணிதவியலாளர் மசாஹி காஷிவராவுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து தயான் சந்த் கேல் ரத்னா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கேல் ரத்னா விருது அப்படின்றது ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் ஆனது. இது நமக்கு அப்படியே கொடுத்துட்டு பொறுத்துகளை கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், மிக முக்கியமானது பார்க்கலாம். மனு பாக்கர் என்பவர் துப்பாக்கி சுடுதல் அந்த பிரிவுல கேல் ரத்னா விருதை பெற்றுள்ளார். ஹர்மன் பிரீத் சிங் ஹாக்கி, பிரவீன் குமார் பாரா தடகளம், டி குகேஷ் சதுரங்கம். பொருந்தாத இணை எது அப்படின்னு லாஸ்ட் குரூப் டூல கூட இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ மனு பாக்கர் அப்படின்றவங்க துப்பாக்கி சுடுதல், ஹர்மன் பிரீத் சிங் ஹாக்கி. அவங்களுடைய நேம், அவங்க எந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் ஆனவங்க அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து நீலக்கொடி சான்றிதழ் இது எந்த பீச்சுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். டென்மார்க்கின் சுற்றுச்சூழல் கல்வி அறக்கட்டளை சார்பில் இது வழங்கப்பட்டு வருது. கேரளாவின் கோழிக்கோட்டில் உள்ள கப்பாட் கடற்கரை மற்றும் கண்ணூரில் உள்ள சால் கடற்கரைக்கு சமீபத்துல நீலக்கொடி சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து FIFA best awards two thousand twenty four. சிறந்த ஃபிஃபா ஆண்கள் வீரர் பிரிவுல தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வினீஷியஸ் ஜூனியர் என்பவர். பெண்களுக்கான பிரிவுல இந்த விருதை பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐதானா பொன்மதி. அடுத்து வியாஸ் சம்மான் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. முப்பத்தி நான்காவது வியாஸ் சம்மன் விருது ஹிந்தி எழுத்தாளரான சூரியபாலாவுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அவர் எழுதிய புதினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கவுன் தோஸ்கோ வாசி வேணுகி டைரி என்ற புதினத்திற்காக வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்திரா காந்தி அமைதி பரிசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப முக்கியமான அவார்ட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான இந்திரா காந்தி அமைதி ஆயுத குறைப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான பரிசு இரண்டு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேனியல் பாரன்பாயம், இவர் வந்து பியானோ இசை கலைஞர். இன்னொருத்தர் பாலஸ்தீன அமைதி ஆர்வலரான அலி அபு அவத் ஆகிய இரண்டு பேருக்கு இந்த இந்திரா காந்தி அமைதி பரிசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து Femina Miss India two thousand twenty four மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த நிகிதா போர்வால் ஃபெமினா மிஸ் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பட்டத்தை பெற்றுள்ளார். ஸோ பேர் பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம், நிகிதா போர்வால். இந்த போட்டி எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை. அடுத்து Miss Universe India two thousand twenty four குஜராத்தை சேர்ந்த ரியா சிங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மிஸ் யூனிவர்ஸ் பட்டத்தை வென்றிருக்காங்க ரியா சிங்கா. இந்த போட்டி எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட்டி நடைபெற்ற இடங்களும் நமக்கு கொஷின்ல கேட்டிருக்காங்க, அதனால தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரமோன் மகசேச விருது, இதுவும் மிக முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். ஹயாவோ மியாசாகிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மதிப்புமிக்க இந்த ரமோன் மகசேச விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த விருது ஆசியாவின் நோபல் பரிசு என்றும் அழைக்கப்படுது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபது காந்தி மண்டேலா விருது. சமீபத்துல காந்தி மன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான காந்தி மண்டேலா விருதினை பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிகோபெர்டா மென்சு தும். ஸோ இந்த காந்தி மண்டேலா விருது நமக்கு ஒரு குரூப் ஃபோ குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ ரீசண்டாக இது வந்து வழங்கப்பட்டிருக்கு, இது பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து தமிழ்நாட்டு அரசின் சார்பாக வழங்கப்பட்ட சமீபத்திய விருதுகள் வந்து பார்க்கலாம். இது எல்லாமே மிக முக்கியமானது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்தும் வந்து பார்த்துக்கோங்க, நமக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க. ஐயன் திருவள்ளுவர் விருது பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மு படிக்கராமு. அண்ணா விருது திமுக தலைவர் எல் கணேசனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. மகாகவி பாரதியார் விருது கபிலனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. பாரதிதாசன் விருதை பெற்றவர் செல்வ கணபதி. தந்தை பெரியார் விருதை பெற்றவர் பத்திரிகையாளர் ராஜேந்திரன். கலைஞர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவாசி. அடுத்து தகைசால் தமிழர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக முக்கியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இந்த விருது கே எம் காதர் மொஹிதீன் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது மிக முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தகைசால் தமிழர் விருது குமரி ஆனந்தனுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த கொஷின் நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க.
கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது பத்தி பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இந்த விருதை பெற்றவர் எஸ் ஏ அமீர் அம்சா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த விருதை பெற்றவர் முகமது ஜூபை. அடுத்து ஔவையார் விருது, இது மிக முக்கியமானது. இதுல இருந்து நமக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஔவையார் விருதை பெற்றவர் பாமா பாஸ்டினா சூசைராஜ் என்கின்ற பாமா. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த விருதினை பெற்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா யசோதா சண்முக சுந்தரம். அடுத்து நோபல் பிரைஸ் பத்தி பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைதிக்கான நோபல் பரிசை வென்றவர் யார்? நிஹான் ஷிடாங்கியோ. இவர் ஜப்பானை சேர்ந்தவர். ஃப்ரெண்ட்ஸ், நோபல் பிரைஸ்ல இருந்து நமக்கு கொஷின் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசை வென்றவர் யார்? ஹான் காங். இவர் தென்கொரியாவை சேர்ந்தவர். அடுத்து மருத்துவத்திற்கான நோபல் பரிசை பெற்றவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரு, விக்டர் அம்ப்ரோஸ் மற்றும் கேரி ரூகுன். பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை வென்றவர்கள் மூன்று பேர். இவங்க மூணு பேருமே அமெரிக்காவை சேர்ந்தவர்கள். டாரன் அசெமோக்லோ, சைமன் ஜான்சன் மற்றும் ஜேம்ஸ் ராபின்சன். அடுத்து வேதியியலுக்கான நோபல் பரிசை வென்றவர்கள் யாருன்னு பார்க்கலாம். டேவிட் பேக்கர், டெமிஸ் ஹசாபிஸ் மற்றும் ஜான் ஜம்பர். ஸோ இதற்கு ஷார்ட்கட் வச்சு படிங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதுலேருந்து கொஷின் கேட்பாங்க. இந்த பேர்லாம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும், ஆனால் ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இயற்பியலுக்கான நோபல் பரிசை வென்றவர்கள் யாருன்னு பார்க்கலாம். ஜான் ஹாஃபில்ட் மற்றும் ஜெஃப்ரி ஹிண்டன். இது வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முக்கியமான விருதுகள் பற்றி பார்த்துருக்கோம். இதுல இருந்து நமக்கு கொஷின் கேட்க அதிக வாய்ப்புகள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஜி டுவெண்ட்டி மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மாநாடு ரிலேட்டடான சமிட்ஸ் ரிலேட்டடான ஒரு வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்க. இதற்கான பதிலை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.